வணக்கம் தமிழ் உறவுகளே, எல்லாருக்கும் ஒரு பயங்கரமான நியூஸ் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். அது என்னென்னா, காயின்ஸில் வந்து மாற்றம் கொண்டு வந்துட்டாங்க. அப்படின்னா இது வரைக்கும் 1 ரூபா காயின், 2 ரூபா காயின், 5 ருபீஸ் காயின், 10 ருபீஸ் காயின் இருக்குது. அதோடு சேர்ந்து புதுசாக ஒரு காயின் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த காயின் இது வரைக்கும் யாருக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரில. அப்படி உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன் இந்த பணம் காயின் இதோட மாற்றம் கரெக்டாக தேர்தலுக்கு முன்னாடி வருது எப்படி வருது அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இவங்க பணப்புழக்கத்தில் ஒரு வேளை காயினாக மாற்றிட்டா நம்ம பத்திரமா வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. அதுவும் மோடியோட ஆட்சியில் அடிக்கடி காயின்ஸ் வந்து வேரி ஆகிக்கிட்டே இருக்குது. நான் இப்போ காமிக்கிற புது காயின் பின்னாடி பக்கம் பேக் சைடு வந்து காமிக்கிறேன் பாருங்கள் நல்லா. இது ஒரு புது காயின் இப்போ அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது தலைப்பக்கம். எல்லாரும் கெஸ் பண்ணிட்டீங்களா அது என்ன காயினாக இருக்கும், எத்தனை ருபி காயினாக இருக்கும், எவ்வளோ ரூபா அந்த காயினாக இருக்கும் அப்படின்ட்டு. எஸ், 20 ருபீஸ் காயின், அதாவது 20 ரூபா காயினை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் புழக்கத்தில் வந்திருக்கா என்னன்னு தெரில. ஏற்கனவே அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ண 10 ருபீஸ் காயினவே இப்போ நிறைய பேர், முக்கால்வாசி பேர் வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இப்போ எதுக்காக இந்த 20 ருபீஸ் காயினை வெளில கொண்டு வந்தாங்கன்னு தெரியல. என்ன கவர்மெண்ட் என்ன நடக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியாத ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. திடீர்னு ஒரு 500 ரூபாயை கூட இவங்க காயினாக கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லோரும் எச்சரிக்கையாக இருங்க. இந்த காயின் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் காயின்களை வந்து ரொம்ப பத்திரமா வைக்கிறத யோசனை பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா செல்லாதுன்னு சொல்லிடுவாங்க. இன்னும் மேலே புது விதமான தகவல்கள் நம்மகிட்டருந்து வரப்போகுது. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Tata, bye bye, see you.